Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மெஹந்தி கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பிரைடல் மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தான். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கிளாஸில் உங்களுக்கு மெஹந்தி போடவே தெரியலைனாலும் பரவாயில்ல, ஒரு எப்படி வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு ஆனாவனா எப்படி சொல்லிக் கொடுப்பாங்களோ ஸோ அது மாதிரி பேசிக்லேருந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா mehndi mixology and cone making, nine types of mehndi, bridal mehndi, இது எல்லாமே இன்க்ளூட் ஆகும். நீங்கள் இதை ஒரு சூப்பர் பிஸ்னஸாக வீட்டில் இருந்தே பண்ணுறதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா லைஃப் டைம் சப்போர்ட்டோட நான் உங்களுக்கு கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கேன். இந்த கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு மறக்காமல் WhatsApp பண்ணுங்கள். ஃபீஸ் டீட்டெயில்ஸ் நான் அதில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த கோன்ஸ் பார்த்திங்கன்னா நேச்சுரல் பவுடர்ஸ் வச்சு மட்டும் பண்ண பண்ணுறோம். நம்ம வந்து இதில் வந்து கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணவே கிடையாது. நேச்சுரல் வச்சு பண்ணுறதுனால பாருங்கள், நான் வந்து இப்போ கோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கே என்னோடய கையில் அவ்வளோ டார்க்காக பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி மெஹந்தி கோன்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வச்சுருந்துட்டு கை கழுவணும் அப்படின்னா அவ்வளோ டார்க்காக பிடிக்கும். வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெஹந்தி பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எல்லா நாளுமே ஒர்க் இருக்காது. பர்டிகுலராக முகூர்த்த நாள் மட்டும்தான் ஒர்க் இருக்குன்றதுனால உங்களால் சூப்பராக ஷைன் பண்ண முடியும். Thank you.